வணக்கம் நண்பர்களே, ராமேஸ்வர் ஜோதிடம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. குருபியோ நமக. 2025ஆம் ஆண்டிற்கான பொது பலன்கள் வரிசையில் 12 ராசிகளுக்கு உண்டான பொது பலன்கள் வரிசையில் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சிம்ம ராசியை பொறுத்தவற்றிலும் இந்த குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி இந்த 2025ஆம் ஆண்டு நடக்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய வலுவை அவர்களுக்கு கொடுக்கும். இந்த 2025 வந்து சிம்மராசி அன்பர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய மன தைரியத்தோடு அதாவது என்ன சொல்கிறது, எல்லா விஷயத்தையும் சந்திக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆற்றலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. சிம்ம ராசிக்கு 5ஆம் இடத்தை குரு பகவான் தனது சொந்த வீடு, அதாவது தனது சொந்த வீடான தனுசை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய யோகம். இதுவரையும் அவர்களுக்கு சொத்து பிரச்சனை, குழந்தை பிரச்சனை, நண்பர்களால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு, பல்வேறு விதமான இன்னல்கள், உறவுகளால் ஏற்பட்ட பல்வேறு குழப்பங்கள் எல்லாமே மாறி அவர்களுக்கு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்க போகிறது. திருமணம் தடைகள் யாராருக்கெல்லாம் இருக்கோ நிச்சயமாக இந்த குரு பெயர்ச்சி என்பது சிம்மராசிக்கு ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். அது மட்டுமல்ல, உங்களுடைய 7ஆம் இடத்தை அவர் 9ஆம் பார்வையாக பார்க்கிறார். ஸோ உங்களுக்கு தந்தை வழியில் மிகப்பெரிய ஒரு லாபத்தை நீங்கள் பெறப்போகிறீர்கள். ஆன்மீக சிந்தனை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு ஜென்மத்திற்கு வரப்போகிறார். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய தத்துவார்த்தவாதியாக கூட மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய தத்துவம் பேசுவீங்க, நிறைய வியாக்கியானம் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஒரு மனநிலையிலும் சிந்தனையிலும் உங்களுடைய ஆத்மா வந்து ஒரு புது பொலிவை ஏற்படுத்தும். உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இதுவரையிலும் இருந்த ராகு பகவான் உங்களுக்கு 6க்கு வரப்போகிறார். ஸோ உங்களுக்கு 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் 7ஆம் இடத்திற்கு வரப்போகிறார். இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, அதாவது திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து திடீரென்று நடக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படும். திடீர்னு நீங்கள் எதிர்பாராத சூழ்நிலையில் ஒரு நீங்கள் திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் வந்து உங்களுக்கு அமையும். திட்டம் போட்டு இதுவரையிலும் நடக்காத விஷயங்கள் எல்லாமே திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே டக்குன்னு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். 8இல் சனி செல்வது என்பது ஒரு மிகப்பெரிய வலு உங்களுக்கு ஏற்படும். சின்ன சின்ன பிரிவுகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். குடும்பம் சம்பந்தமாக, வேலை சம்பந்தமாக ஏதோ ஒரு மன இறுக்கங்கள் உருவாகி பிரிவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நல்ல பிரிவும் உண்டு. அதாவது வேலை சம்பந்தமாக ப்ரமோஷன் இந்த மாதிரி வந்து பிரிவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கிறது. ஸோ உங்களுடைய 5ஆம் இடம் வலுப்பெறப் போகிறது, 9ஆம் இடம் வலுப்பெறப் போகிறது. இருவரையும் 2இல் இருந்த கேது பகவான் உங்களுக்கு ஜென்மத்துக்கு வருவதனால் உங்களுடைய சிந்தனை மாற்றங்கள் உருவாகப் போகிறது. மொத்தத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் எல்லாமே 2025 என்பது நீங்கள் கொஞ்சம் நல்லா கரெக்டாக சேஃப்டியாக திட்டம் போட்டுக்கிறங்க, நல்லபடியாக மாறும். பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற ஒரு மனநிலையில் உள்ளவர் தான் நீங்கள் சிம்மராசி அன்பர்கள். உங்களுடைய மன வலு என்பது எந்த ராசிக்குமே உண்மையிலேயே கிடையாது. அந்த அளவிற்கு உங்களுக்கு ஒரு மன வலு என்பது ஏன்னா ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனை நீங்கள் ஒரு அதிபதியாக பெற்றவர். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருப்பவர் உங்களுக்கு பல்வேறு கிரக மாற்றங்கள், பல்வேறு நெருக்குதல்களை கொடுத்தாலும் எல்லாவற்றையும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் தான் சிம்மராசி என்பவர்கள். உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல ஒரு எழுச்சியை கொடுக்கும். அதே வேளையில் சின்ன சின்ன ஒரு மன இறுக்கத்தையும் உறவுகளில் ஏற்பட்டு சின்ன சின்ன விஷயங்கள் மறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது பேச்சு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய பேச்சு மட்டுமல்ல, உறவுகள் மொத்தத்தில் வந்து உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் இவங்ககிட்டலாம் கொஞ்சம் கவனமாக பேசுங்க. கணவன் மனைவி இடையே கொஞ்சம் உங்களுடைய பரஸ்பரமான பேச்சுக்களை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறங்க. எங்கேயாவது ஒரு சூழ்நிலையில் யாருக்காவது கருத்து வேறுபாடு வந்தால் தயவு செஞ்சு கொஞ்சம் இறங்கி சென்று அதன் இறங்கி செல்வதற்கு கொஞ்சம் முனைப்பு காட்டுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து இந்த 2025 எவ்வளவு மைனஸ் இருக்கோ அந்தளவுக்கு ப்ளஸ்ஸை வந்து குரு பகவான் கொடுக்குறார். ஆகையினால நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏனென்று கேட்டால் 11ஆம் இடத்திற்கு, உங்களுடைய ராசிக்கு 11ஆம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திற்கு லாபஸ்தானத்திற்கு குரு வருகிறார். அவர் 7ஆம் பார்வையாக உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்ப்பது என்பது உண்மையிலேயே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியையும் வளர்ச்சியையும் உத்வேகத்தையும் விடுபட்ட அனைத்தையுமே கொண்டு வரும். அதாவது உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காண்டி சொல்லலை, உண்மையிலேயே சிம்ம ராசிக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பாக 2025 உருவாகும் என்பதில் நம்ம எந்த விதமான நம்பிக்கையின்மையை நம்ம வைக்கக்கூடாது. நிச்சயமாக இந்த 2025 என்பது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எழுச்சியையும் வளர்ச்சியையும் அதே நேரத்தில் சின்ன சின்ன ஒரு மன இறுக்கத்தையும் பிரிவுகளையும் கொடுத்தாலும் உங்களுடைய வாழ்வு முறையை மாற்றியமைக்கும் வருடமாக இந்த 2025 இருக்கும் என்பதில் நாம் நம்பிக்கையோடு இருப்போம். மீண்டும் அடுத்த ராசியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.